ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற குருவருள் வியாசராஜரும் குருராஜரும் அப்படின்ற தலைப்பில். இந்த வியாசராஜர் யார் அப்படின்னாக்க, ஆரம்பத்தில் பிரகலாதனாக இருந்தவர் தான் வியாசராஜர். பிரகலாதனாக ஹிரண்யகசிப்புக்கு மகனாக பிறந்து ஹரியை தவிர வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அவ அப்பா ஹிரண்யகசிப்பு அந்த குழந்தைய பாடா பாடுபடுத்தி கடைசியில் ஒரு தூணை பிளந்து தூணில் இருக்காரான்னு கேட்டு எங்கும் இருப்பார் நாராயணன் ஸ்ரீஹரின்னு பிரகலாதன் சொல்ல, அந்த பக்கத்து இந்த தூளை தூணை வந்து ஒரு கதையால் அடித்து உடைக்க உள்ளுக்குள்ளேருந்து நரசிம்மமூர்த்தியாக அவதாரம் பண்ணி ஹிரண்யகசிப்புவை வதம் பண்ணி அவனுடைய சிம்மாசனத்தில் தானே உட்கார்ந்து அது ஆசனத்தை சிம்ஹாசனமாக பண்ணி அதில் பிரகலாதனை உட்கார வச்சு அரசாட்சி பண்ண வச்சார் அப்படின்ற கதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பிரகலாதன் பிற்பாடு துவாபர யுகத்தில் சுவாமிகிட்ட உறவு வாங்கிட்டு என்ன பண்ணான்னா, நான் வந்து ஒரு ராஜாவாக பிறக்கணும், யுத்தம் பண்ணணும், நான் பிரகலாதனாக இருந்து பண்ணியிருக்கிற சில பாபங்கள்லாம் இருக்கு, அதுக்காக நான் உம்மால் உம்மை கையால் இல்லை உம்முடைய ஆணையின் பேரில் நான் வதம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வர வேண்டாம். அதனால அந்த பிரகலாதனானவன் துவாபர யுகத்தில் கிருஷ்ணாவதாரத்தின் போது பாகலீகன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாக பிறந்து அவன் திருதராஷ்டிரனுக்கு வேண்டியவனாக இருந்து பஞ்சபாண்டவாளுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த குருக்ஷேத்திர யுத்தத்தில் அவன் வந்து பாண்டவர்களுக்கு எதிராக கௌரவர்கள் பக்கம் இருந்து சண்டை போடுறான். சண்டை போட்டு அதில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்திருக்கிற நரநாராயணர்களுடைய தரிசனத்தை ரொம்ப ரசித்து கடைசியில் அந்த சண்டையெல்லாம் அவன் வந்து முக்தி அடைஞ்சு விட்றான், வீர சொர்க்கம் அடைஞ்சு விட்றான். அந்த பாகலீக ராஜா மீண்டும் ஒரு ஐநூறு வருஷங்கள் முன்பு வியாசராயராக அவதாரம் பண்ணார். வியாசராயராக அவதாரம் பண்ணி ஒரு சன்னியாச ஆசிரமம்லாம் மேற்கொண்டு அவர் முக்கியமாக பண்ண பெரிய காரியம் என்னன்னாக்கா துவைத்த சித்தாந்தத்தை பரப்பினது. அதோடு அவர் மனசில் ஒரு சங்கல்பம் பண்ணினார், எழுநூறு ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணணும்னு. நிறைய பண்ணார், நானூறுக்கு மேலே பண்ணார். அப்புறம் மிச்சத்தை வந்து அடுத்த அவதாரத்தில் பண்ணுறார் அவர். அவர் கிருஷ்ணதேவராயருக்கு குருவாக இருந்தார்.
ஒரு சமயம் ஜோதிஷ பிரகாரம் கிருஷ்ணதேவராயருக்கு ஏதோ ஒரு துர்பிரயோகம் நடந்து அவர் அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்தால் அந்த இது இவரை தாக்கி அவருடைய உயிருக்கே ஆபத்தாகும் என்பதை தெரிந்து கொண்ட வியாசராயர் என்ன பண்ணாராம், நாளை ஒரு நாள் மாத்திரம் உன்னுடைய ராஜ்யத்தினுடைய பொறுப்பை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ சாதாரண சிஷ்யனா கீழே இருன்னு சொன்ன உடனே கிருஷ்ணதேவராயரும் கிருஷ்ணதேவராயரும் தான் சொல்கிறார், நாமளும் அப்படியே எடுத்துப்போமே. கிருஷ்ணதேவராயர் அவர் அன் குருநாதர் சொன்ன பிரகாரமே மறுநாளைக்கு அவர்கிட்ட செங்கோலை கொடுத்து தன்னுடைய சிம்மாசனத்தை உட்கார வச்சு அன்னைக்கு அரசராக்கிட்டு தான் கீழே அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய சேவகனாக இருந்தார். அப்போ அந்த ஒரு புகை மண்டலமாக வந்த அந்த ஒரு துர்ப்பிரயோகமானது தாக்க வந்த உடனே வியாசராயர் தன்னுடைய மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்ச உடனே அதனுடைய தப்போ வலிமையினால் அந்த பூதமானது அழிந்து போய்விட்டது. மறுநாளைக்கு மீண்டும் அரசனையே திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லுவார். ஒரே ஒரு நாளைக்கு அரசாட்சியில் அமர்ந்ததுனால வியாசராயருக்கு வியாசராஜர் அப்படின்ற ஒரு பேர் வந்தது. இந்த வியாசராஜருடைய மற்ற சிஷ்யாலாம் யார் அப்படின்னு கேட்டோம்னா, வியாசராயருடைய அருளால் கிருஷ்ணதேவராயர் ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணாருன்னு சொல்லுவா. அஷ்டதிக்கஜங்கள்னு அவருக்கு மந்திரிகள் ஒருத்தெல்லாம் அவருடைய இதில் நம்ம தெனாலிராமன் கதையெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவருடைய ஒரு மந்திரி அவர் ரொம்ப அரசாட்சியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணார். ஏன்னா குரு அருள் நிறைய இருந்ததுனால திருவருள் கேட்காதே வெள்ளமாக பாய்ந்து வந்தது. அவருடைய இன்னொரு சிஷ்யர் யாருன்னா கனகதாசர். கனகதாசர் பற்றி நமக்கு தெரியும், உடுப்பி கிருஷ்ணனுடைய பரமபக்தர் அவர். உடுப்பியில் கிருஷ்ணன் வந்து வாசல் கதவு வேறு பக்கத்தில் இருக்கும். ஆனால் கனகதாசர் உள்ள கோயிலுக்குள்ளே போக முடியாது, கதை அவர் தாழ்ந்த இனத்தை சேர்ந்தவர் என்பதனால அந்த காலத்தை நியமப்படி விட மாட்டார். அப்போ வெளியிலேருந்து பார்த்தா காம்பவுண்ட் வாலும் சின்னதாக ஒரு இது இருக்கும், ஜன்னல். அந்த ஜன்னலால் பார்த்தா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தில் சைடில் ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழியாக தான் கிருஷ்ணனை பார்க்கணும். அது கூட கிருஷ்ணனை சைடாக தான் பார்க்க முடியும். கனகரா கனகதாசர் ரொம்ப வேண்டி அழுத உடனே மறுநாளைக்கு உடுப்பி கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா இந்த பக்கம் ஜன்னல் பக்கமாக திரும்பின்ட்டானாம். அந்த ஜன்னல் பக்கமாக திரும்புகிற போது அந்த ஜன்னல் வழியாகவும் காம்பவுண்ட் வால் ஜன்னல் வழியாகவும் அந்த தரிசனத்தை கனகதாசர் அடைந்தார்ன்றதுனால அந்த ஜன்னலுக்கு கண் க கனகன் கிடுக்கின்னே பேர். கனகதாசர் பார்த்த அந்த ஜன்னலுக்கு கனகதாசருடைய ஜன்னல் அப்படின்னு கூட அந்த இடத்துல பேர். அந்த கனகதாசர்கிட்ட வியாசராயர் கேட்குறார், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. கனகதாசர் சொல்கிறார், நீங்கள் இன்னொரு அவதாரம் பண்ணும்படியான பட்சத்தில் அந்த அவதாரத்தை நான் வந்து பிறக்கணும், நான் இப்படி தாழ்ந்த ஜாதியாகவே பிறக்கணும், வந்து உங்களுடைய அனுகிரகத்தை பாஷணங்களெல்லாம் கேட்கணும், அதுக்கப்புறம் எனக்கு முக்தி அடைஞ்சா போகிறோன்னு கேட்டுக்கிறாராம்.
அப்படி கேட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே. அதுக்கு அடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டாக்க விஜயேந்திர தீர்த்தர். விஜயேந்திர தீர்த்தர் வந்து அவருடைய சிஷ்யர், வியாசராயருடைய சிஷ்யர், மகா தேஜஸ்வி, மகா பண்டிதர், பெரிய வேத விற்பனர், அவருக்கு இணையானவர் யாரும் கிடையாது. அறுபத்தி நாலு கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். அவரை ஒரு சமயம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மட்டாதிபதியானவர், துவைத்த மடத்தை சேர்ந்த மட்டாதிபதியானவர், இங்கே வியாசராயரை வந்து பார்த்துட்டு இந்த சிஷ்யனை எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு தானமாக வாங்கிட்டு போய்டுறார். அது தெரியும் இதுக்கு பின்னாடி ஏதோ நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சு விஜயேந்திர தீர்த்தரை கொடுத்துட்றார் கும்பகோணம் மடத்துக்கு வியாசராயர். இந்த விஜயேந்திர தீர்த்தர் தான் கும்பகோணம் மடத்துக்கு போயிட்டு அந்த கும்பகோணம் மடத்தில் மடாதிபதியாக இருந்து எல்லா மதஸ்தர்களையும் கவர்ந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி சகல கலா வல்லவர்களாக வந்து பல லீலைகள்லாம் பண்ணியிருக்கார். அவருடைய சிஷ்யர் வந்து சுதீந்திர தீர்த்தர் பேர். விஜயேந்திர தீர்த்தருடைய சிஷ்யர் சுதீந்திர தீர்த்தர். இப்போ இப்படி கணக்கு பார்த்தோம்னா வியாசராஜர், அவருடைய சிஷ்யர் விஜயேந்திர தீர்த்தர், விஜயேந்திர தீர்த்தருடைய சிஷ்யர் யார் அப்படின்னு கேட்டால் சுதீந்திர தீர்த்தர். அவர் கும்பகோணம் மடாதிபதியாக இருக்கார். இதே வியாசராயர் இந்த இதுலேருந்து முக்தி அடைஞ்சு அடுத்த ஜென்மா எடுக்கிறார், அவதாரம் எடுக்கிறார். அடுத்த அவதாரத்தில் வெங்கடநாதனாக பிறக்கிறார். அதுக்குள்ளேயும் என்ன ஆயிடுறதுன்னு இந்த வெங்கடநாதனுடைய மூதாதையர்கள் அந்த முஸ்லீம் படையெடுப்புகள் அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அவள் தெற்க வந்து விடுறா. தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த மாதிரி வந்து புவனகிரி அப்படின்னு சொல்லி சீர்காழி பக்கத்தில் அங்கே செட்டில் ஆகிடுறா. இந்த வெங்கடநாதன் இந்த புவனகிரியில் தான் பிறந்திருக்கார். பிழப்புக்காக கும்பகோணத்துக்கு வரார் அவப்பா. ஒரு நாளைக்கு அந்த மட்டத்துக்கு போகிறார். கும்பகோணத்தில் கூட விஜயேந்திர தீர்த்தருடைய மடத்துக்கு இந்த சின்ன பிள்ளையான வெங்கடநாதன் அழைச்சிட்டு அப்பா போகிறார். போகும்போது விஜயேந்திர தீர்த்தர் பார்த்துட்டு எழுந்து நிற்கிறாராம். யாருன்னா அந்த பையன் பூர்வ ஜென்மத்தில் வந்து தன்னுடைய குருநாதராக இருந்த வியாசராயர் அப்படின்னு எழுந்து நிற்கிறார். நின்னோடனே அவருக்கு புரிஞ்சு போயிடுது, இவர் தான் நமக்கு மடத்துக்கு அடுத்த பெரிய பீட்டாதிபதியாக வரணும்னு. ஆனால் தன்னுடைய குருநாதனே இப்போ பிறந்து வந்திருக்கும் போது குருநாதனுக்கே தான் குருவாக இருக்கலாமா? அவருக்கு மனசில் சரியாக படலை. அதனால் என்ன பண்ணார், சுதீந்திர தீர்த்தருங்க ஒருத்தர் பட்டத்தை கொடுத்துட்டு அவர்கிட்ட சொல்கிறாராம், இந்த பையனை நன்னா கவனிச்சுக்கோ, இவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய குருநாதனாக இருந்த வியாசராய தீர்த்தர் தான் இப்போ வந்திருக்காருங்க. இவரை எப்படியாவது நீ கன்வின்ஸ் பண்ணி இவருக்கு சன்னியாசாசிரமம் கொடுத்து ராகவேந்திரன் பேரையும் கொடுத்து இந்த பீடத்துக்கு அவரை அடுத்தவராக நீ தயார் பண்ணணும்னு. அதுக்கப்புறம் விஜயேந்திர தீர்த்தர் சித்தி ஆயிடுறார். விஜயேந்திர தீர்த்தருடைய சமாதி வந்து அதிஷ்டானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அதிஷ்டானம் கும்பகோணத்தில் என்றைக்கு இருக்குது, காவேரி கரையில் இருக்குது.
அப்புறம் சுதீந்திர தீர்த்தரோட ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஈடுபாடு நிறைய வருது. ஈடுபாடு வந்து அப்படியே ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம நிறைய ராகவேந்தர் கதையெல்லாம் கேட்டிருக்கோம், நம்ம படமாகவும் பார்த்துருக்கோம். அதை சுதீந்திர தீர்த்தர்கிட்ட சன்னியாச ஆசிரமம் வாங்கிட்டு அவர் வந்து ராகவேந்திர சுவாமிகள் அப்படிங்கிற பேரில் அந்த கும்பகோணம் மடத்திலேயே இருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு பத்து வருஷம் கழித்து மெதுவாக அப்படியே யாத்திரையாக அப்படியே வர்றார். வந்து கடைசியில் இப்போ இருக்கக்கூடிய மந்திராலயம் வரைக்கும் வந்துவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மந்திராலயத்துக்கு வரும்போது அவர் எப்படி அங்கே மடம் ஸ்தாபிதம் பண்ணார் அப்படின்றது நமக்கு தெரியும். மாஞ்சாலபுரி அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். அங்கே வந்து அங்கே இருக்கிற மாஞ்சாலி அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். நடுவில் வந்து ஒரு வனம் அப்படியே பத்துன்னு எரியுது. அதுக்குள்ளே ஒரு ஒரு பொண்ணு வந்து மாட்டிண்டு கத்துற போது போய் பார்த்தா அக்னிக்குள்ளே மாட்டின்னு இருக்கிற அந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்காக இவர் வந்து வருண ஜபத்தை பண்ணி கடைசியில் வந்து இது மழை பெஞ்சு இந்த அக்னிலாம் அணைஞ்ச உடனே அம்பாள் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்க, எனக்கு இங்கே நான் சமாதி ஆகிறதுக்கு எனக்கு இடம் வேணும் கேட்குறார். அப்போ அந்த இடத்த மாஞ்சாலபுரியில் கொடுத்தோன்னே அந்த மாஞ்சாலபுரி தான் இன்றைக்கி வந்து மந்திராலயமாக இருக்குது. நம்ம எல்லோரும் முதல்ல போனோன்னே துங்கபத்ராவில் ஸ்நானம் பண்ணிவிட்டு மாஞ்சாலி அம்மன் தரிசனத்தை பண்ணிவிட்டு அப்புறம் தான் ராயரை பார்க்கறதுக்கே நம்ம உள்ளே போகிறோம். அங்கே போனால் எல்லாருக்கும் தெரியும், போயிட்டு வந்த வாழ்க்கை தெரியும் மந்திராலயத்தில் எவ்வளோ அருமையான ஒரு காட்சின்னு சொல்லிட்டு. அங்கே சுவாமி வந்து மூணு அடுக்கில் ராயரை தரிசனம் பண்ணலாம். எதிர்ப்புறத்தில் வந்து பெரிய ஆஞ்சநேயரை பார்க்கலாம். சுற்றி வந்து எத்தனையோ விதமான பிரதட்சணங்கள், அடி பிரதட்சணம் பண்ணுறவா உண்டு, நமஸ்கார பிரதட்சணம் பண்ணுறவா உண்டு, அங்க பிரதட்சணம் பண்ணுறவா உண்டு, இப்படி பலவிதமான பிரதட்சணங்கள்லாம் எல்லாரும் பண்ணுவாள். மத்தியானம் தினந்தோறும் ஏகாதசி தவிர மற்ற நாள்களில் அன்னதானம் உண்டு. ரொம்ப அருமையான ஒரு போஜனம் பண்ணி வைப்பா எல்லாருக்கும். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேருக்கு அவள் வந்து ஃப்ரீயாக அன்னதானம் பண்ணி வைக்கிறார். சாயங்காலமான அது காத்தாலேயே நம்ம அஷ்டோ இது சகஸ்ரநாம அர்ச்சனை, அபிஷேகங்கள், அலங்காரங்கள்லாம் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சாயங்காலத்தில் சுவாமி வந்து பிரகலாதனை தான் அங்கே வந்து அவள் உற்சவமூர்த்தியாக வச்சுட்டுருப்பா. சாயங்காலத்தில் வந்து வெள்ளி யானை மேலே, அதுக்கப்புறம் முன்னாடி தங்க யானையே வந்துட்டுருந்து இப்போ வாசல்லாம் சின்னதாக்கிட்டோம்னா வெள்ளியில் யானை பண்ணியிருக்கா, அது மேலே சுவாமி ஊர்வலம் வருவார், பிரகலாதராயர் ஊர்வலம் வருவார். அதுக்கப்புறம் வந்து வெள்ளி ரதத்தை வருவார், மரத்தினால பண்ண ரதத்தில் வருவார், தங்கத்தினால பண்ண ரதத்தில் வருவார், கனகாபிஷேகம்லாம் பண்ணிப்பார். இப்படி ஒரு அருமையான கண்கொள்ளா காட்சி. அந்த மந்திராலயத்துக்கு போயிட்டு வந்தான்னா, ஒரு தடவை மந்திராலயம் போயிட்டு வந்துட்டோன்னா அதுக்கும் கொடுத்து வச்சிடணும், ராயர் கூப்பிட்டா தான் போக முடியும். போயிட்டு வந்தோன்னே நம்ம நினச்ச காரியங்களெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய கலியுகத்தில் கல்பக விருட்சமாக காமதேனுவாக நம்ம காமகோடி மகாபெரிவா மாதிரி அவரும் அப்படி நினைச்சதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அங்கே குருராஜர் அங்கே இருக்கார். அந்த குருராஜருடைய சில சீடர்களை பற்றி நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ குருபியோ நம.